ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதலிடை பருவத் தேர்வு, அதாவது original question paper, 10த்தோட original question paper. இது வந்து திருவள்ளுவர் மாவட்டத்தோட original question paper, சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு இந்த கொஸ்டின் வந்து நம்மளுக்கு அசைன்மெண்ட்டு மற்றவங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ண உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை, இந்த கொஸ்டின் பேப்பர் கடைசி வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் எல்லாமே போடுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? டோட்டல் முதல் பருவத்தை நம்ம வந்து டோட்டல் நம்ம வந்து 50 மார்க்கு எழுதியிருப்போம். அதாவது 6 வந்து 1 வேர்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் இந்த கொஸ்டின் நல்லா எழுதிங்கன்னா நல்லா எழுந்திருக்கும்ட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? எப்படி எழுதுனீங்கன்ட்டு 10th standard students கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. அண்டு நெக்ஸ்ட் பார்த்தோமாக்கும் 2 மார்க் கொஸ்டின், 3 2 6 7 8 9 10 11 நம்ம அதில் வந்து ஒரு 3 எழுதுனா போதுமானது, சரிங்களா? மண்ணுஞ்சிலம்பே அந்த இது ஒன்று, நமக்கு உயிர் காற்று, காற்று வரம் மரம், மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இதை வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து விடைகளுக்கேற்ற வினாக்கள் எழுதுக. அதுக்கடுத்து சொல்வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. 11 மென்மையான மேகங்கள் துணிச்சலும் கருணையும் கொண்டு வானில் செய்யும் நிகழ்வுகளை எழுதுக, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 2 மார்க் கொஸ்டின் தான். வேணும் 3 வினாக்களுக்கு விடையளிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? 12, 13, 14, 15, 16 இதில் வந்து ஏதேனும் 3 வினாக்களுக்கு விடையளிக்கவும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா 3 மார்க் கொஸ்டின்ஸ், அதுலேயும் சேம் 3 மார்க்கு 3 கேள்வி எழுதணும், சரிங்களா? தமிழ் அன்னை வாழ்த்துவதற்கான காரணங்களை பாவலேறு சுட்டுவன யாவை, சரிங்களா? அதுக்கடுத்து 18, 19, 20 இதில் வந்து 3 கேள்வி எழுதினா போதும். அதுக்கடுத்து 20வது கேள்வி வந்து மொழிபெயர்த்து எழுதுக. இதை வந்து நம்ம தமிழில் மாற்றி எழுதணும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? பார்த்தோமாக நம்மளுக்கு வந்து 21வது கேள்வி, உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இதை படிச்சுட்டு இந்த குளிர்ச்சியாக வீசும் காற்று எது? 2 வாடை காற்று எந்த திசையில் இருந்து வீசும்? ஊதை காற்று குளிர்ச்சியாக இருப்பதற்கு காரணம் என்ன, சரிங்களா? அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின், அன்னை மொழியை என தொடங்கும் மொழி வாழ்த்து பாடல், அதாவது நம்மளுக்கு வந்து மனப்பாட பாடல், அதை நம்ம எழுதணும். அடிப்பு இல்லாமல், அதாவது ஒரு தப்பு இல்லாமல் நீங்கள் எழுதணும். காட்சியை கண்டு கவிநூறு எழுதுக, சரிங்களா? இதை வந்து காட்சியை கண்டு கவிநூறு, அதை வச்சு நம்ம வந்து கவிதை மாரி எழுத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? 24, 25, 26, 27 இதெல்லாம் 4 மார்க் கொஸ்டின்ஸ், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? 2 எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வேண்டிய 2 வினாக்களுக்கு விரிவான விடையளிக்க, இது 6 மார்க் கொஸ்டின். 3ல் ஏதாவது நம்ம 2 எழுதுனா போதுமானது, சரிங்களா? புயலிலே ஒரு தோணி கதை வந்து அதை நம்ம எழுதணும். நாட்டு வளமும் செல்வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழிநின்று விளக்குக. இதை வந்து நம்ம எப்படி வந்து அதை வந்து வழிநின்று விளக்குகின்றா அதை வந்து அதை பற்றி நம்ம ஒரு கட்டுரை மாதிரி எழுதலாம்.
இங்கிலீஷ் மேக்ஸ் பார்ப்போம். ஓகேவா? ஸோ நம்ம சேனலை வந்து அதை வந்து கண்டினியூவாக பாருங்கள். படிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு revision next quarterly, half yearly and annual எக்ஸாமுக்கு தேவையான கொஸ்டின் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN study guide.